வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
மகேந்திரா கம்பெனி தயாரிப்பான ஓஜாங்கிற சீரீஸில் வரக்கூடிய 2124ங்கிற ஒரு 24 HP creeper gear இருக்கிற ஒரு mini Tractor விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த மினி டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நீங்கள் பார்க்க முடியும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2024 மாடல் வண்டி இது. வண்டியோட டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2025 தான் பண்ணியிருக்கிறாங்க, ஜனவரி கடைசியில். இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா வெறும் 60 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருக்குது. மிக மிக குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 95% மேலே உள்ளது. இந்த Mahindra Oja series 2124ஓட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 24 HP. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஆயில் பிரேக் இருக்குது. mini Tractor கேட்டகரியில் முதல் முறையாக வந்து க்ரீப்பர் கியரும் இந்த வண்டியில் இருக்குது. அதனால் நீங்கள் ரொட்டவேட்டர் அப்ளிகேஷனுக்கெல்லாம் ஸ்லோ ஸ்பீடில் வண்டி மூவ் ஆகும்போது நல்ல ஃபினிஷிங் கொடுக்கு. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், க்ரௌன் போன்றவை தெளிவாக இருக்குது. இது ஒரு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்கிற வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து லிவரெல்லாம் பார்த்தீங்கன்னா மேனுவல் டைப்பு, இதுலேயே சென்சார் டைப்பும் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு மேனுவல் டைப் தான் இந்த வண்டியில் இருக்குது. இந்த mini Tractor இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்திங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்த யான்மார் கம்பெனி தயாரிப்பு இன்ஜின். மிக சிறந்த இன்ஜின் இந்த வண்டியில் உள்ளது. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய இன்ஜின் தான் இந்த வண்டியில் இருக்குது. வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு ஆர்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸு கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வருஷம் தான் பதிவு பண்ணது. அடுத்த வருஷம் ஜனவரி வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த mini Tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற ஓஜா வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா
4,60,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இதுவே புதிய வண்டி பார்த்தீங்கன்னா 5.75 லட்சம் ரூபா வருது, ஜிஎஸ்டிக்கு அப்புறம் இருக்கிற ப்ரைஸு. இந்த வண்டியை விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் 1.25 லட்சம் ரூபா மிச்சமாயிக்குது. வண்டி வந்து இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்காட்டி உங்கள் நேமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இன்சூரன்ஸ்க்காக ஒரு 10,000 ரூபா செலவு பண்ண தேவையில்லை.
60 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. எனவே அது வந்து புதிய வண்டி கணக்கு தான் வருது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.